ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு பொரியல் பார்க்க போகிறோம். அதுக்கு மரவள்ளி கிழங்கு ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சு தோலியை உரித்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம இதில் கடுகு சீரகம் போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிச்சு. இது கூட நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் வெங்காயம் வதங்கிச்சு. இது கூடயே ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம இது கூடயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு லேசாக வதக்கிட்டு தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம கிழங்கு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு புளிக்குழம்பு பொடி போட்டுக்கோங்க. புளிக்குழம்பு பொடி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கையும் இது கூட போட்டுக்கோங்க. போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, எல்லா பக்கமும் வர மாதிரி. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குக்கரை மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மரவள்ளி கிழங்கு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. ரொம்ப சுவையான மரவள்ளி கிழங்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.